ஆடு மாடுகளின் மாநாடுன்னு. இந்த மாநாடுக்கு பொதுமக்களாகி நீங்கள் ஆதரவா இல்லை எப்படிங்க ஐயா?
கண்டிப்பாக ஆதரவு தான்.
ஆதரவு தான். என்ன காரணங்க ஐயா?
ஆடு மாடு இல்லைன்னா மனுஷன் கிடையாது.
சீமானுக்கு நாங்கள் எப்போயுமே ஆதரவு, ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆதரவு தான்.
அது வாயில்லாத ஜீவன் தானே, அது மேயிறனால அது ஒன்றும் தப்பு கிடையாது தான் நாங்களும் சொல்கிறோம். அப்புறம் பொழைக்கிறவங்க எப்படி பொழைப்பாங்க?
ஆரம்ப காலத்துலேருந்தே பண்டைய காலத்துலேருந்தே ஆடு மாடு தானே சார் வளர்த்து எல்லாமே வந்திருக்காங்க.
ஆனால் ஆடு மாடுகள் போய் மலை பகுதியில் மேய்க்கக்கூடாதுன்னு தடை இருக்குது. ஆனால் இவங்க குவாரி அமைச்சு மலையை வெட்டி எடுக்கிறாங்க. மலையை வெட்டி எடுக்கிறதுக்கு தடை இல்லாத போது ஆடு மாடு மேய்கிறதுனால மலைகள் அழிஞ்சிருமா?
ஆடு மாடு மேய்க்க தடை பண்ணாங்கன்னா அப்புறம் எப்படி நம்ம மனுஷனில் உண்டாகிறது? ஆடு மாடு மேய்ச்சாதான் பணம் சேர்க்கலாம் சேர்க்கலாம் பணம் சேர்த்தா தான் பிள்ளை கட்டி கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா, திமுகவில் இருக்கிறீங்க.
ஆமாம்.
அவரோட இந்த மாநாட்டுக்கு ஆதரவு சொல்கிறீங்க.
மா
ஆடு மாடெல்லாம் இத்தனை போய் காட்டு பகுதி மலைப்பகுதியில் மேய்ப்போம்ல, ஆ அதுக்கு வந்து அரசாங்கம் தடை விதிச்சிருக்காங்க. ஆடு மாடெலாம் இதுக்கப்புறம் காட்டு பகுதி மலைப்பகுதியெல்லாம் மேய்க்கக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு ஃபுல்லாக தடை விதிச்சிருக்காங்க. இப்போ அந்த தடையை நீக்கணும், ஆடு மாடு மேய்க்கிறது எங்கள் உரிமை அப்படின்னு சீமான் அவர்கள் இன்றைக்கி ஒரு மாநாடு நடத்துகிறாரு, ஆடு மாடுகளின் மாநாடுன்னு. இப்போ அந்த மாநாட்டுக்கு நீங்களாம் ஆதரவா இல்லை எப்படிமா?
ஆதரவு தான்.
ஆதரவு தான். நீங்கம்மா?
எல்லாருமே ஆதரவு தான்.
ஆதரவு தான். எதனால் ஆதரவு?
ஏ காடு கரையில் மேய்க்கிறேனே, நாங்கள் மழை வீட்டுக்கிட்டே ஆடு மாடு மேய்க்க முடியும். அப்படியே காடு கரையில் தான் ஆடு மாடு மேய்க்கக்கூடாதுன்னா அதுக்கு என்ன செய்கிறது?
மேய்க்கக்கூடாதுன்றாங்க.
ஆடு மாடு வளர்க்காம கிராமத்தில் இருக்க முடியுமா? கிராமத்தில் ஆடு மாடு இல்லாமல் என்னென்னு இருக்க முடியும்? டவுனுக்குள்ளேன்னா இருக்க முடியாது. கிராமத்தில் ஆடு மாடு இருக்கும்ல, காடு கரையில தான் மேய்ப்போம்.
ஆடு மாடு தானே மெயின். ஆடு மாடு இல்லைன்னா என்ன, இந்த விவசாயங்கள் குறைஞ்சிருச்சு. நீ ஆடு மாடும் குறைஞ்சா அப்புறம் பால் உற்பத்தியும் குறைஞ்சிரும். பா அப்போயே பாக்கெட் பால் பவுட்ருன்னு வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பால் பவு உண்மையாக நேச்சுரலாக கிடைக்கிறத விட்டுவிட்டு இயற்கை தே செயற்கையை வச்சு என்ன செய்ய முடியும்? அது சின்ன பிள்ளைகளுக்குலாம் ரொம்ப இதாக இருக்குது. இயற்கை தான் மெயினாக ஒன்று. அது கண்டிப்பாக வரவேற்கும், ஆதரிப்போம்.
சரிண்ணா, பொதுவாக அரசியல் தலைவர்னாலே இந்த மாரி விஷயங்கள்லாம் பேச மாட்டாங்க. இவர் ஆடு மா அந்த மாநாடோட தலைப்பே ஆடு மாடுகளின் மாநாடுன்னு தான் சொல்லிட்டு அவரை எப்படி பார்க்குறீங்க?
அது நல்லா கண்ணோட அதை தான் சொல்கிறேன். அவர் வரவேற்போம், நல்லா அவருக்கு ஆதரவு தரணும்னு என்னோட கோரிக்கை. தந்தால் நல்லாயிருக்கும்.
தந்தால் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக ஆதரவு கொடுப்போம்.
ஆதரவு
கண்டிப்பாக ஆதரவு. எங்களுக்கு ஆடு மாடு இதுதானே எங்களுக்கு வாழ்வு ஆதாரமே, அதானே. அதை வச்சு தானே பிழைக்கிறோம். இப்போ அது வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் எப்படி நாங்கள் இது பண்ண முடியும்? ஆடு மாடுகளை வச்சு தான் நாங்கள் பொழைப்பு, விவசாயம், இதோட வர்ற கழிவு தான் எங்களுக்கு உரம். இதை வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தடை வச்சு அது வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம்.
கண்டிக்கிறீங்க, எதிர்க்கிறீங்க.
கண்டிப்பாக எதிர்ப்போம்.
இப்போ இவருக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க.
சீமானுக்கு நாங்கள் எப்போயுமே ஆதரவு, ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆதரவு தான்.
இல்லாத ஜீவன் தானே, அது மேயிறனால அது ஒன்றும் தப்பு கிடையாது தான் நாங்களும் சொல்கிறோம். அப்புறம் பொழைக்கிறவங்க எப்படி பொழைப்பாங்க? ஆடு மாடு வச்சு தானே அவங்க பொழைக்கணும்.
ஒருவேளை ஆட்டு மாட்டால் எந்த பயனும் இல்லைன்னு அரசு நினைக்குதோ?
அப்படிலாம் இல்லை, இருக்குது, பயன் இருக்குது. அதனால அது தொழில் பெருகுதுல்ல உங்களுக்கு.
ம்
ஆடு மாடுனால தொழில் பெருகுது, அதனால முன்னேற்றம் இருக்குல்ல. விவச ஆடு மாடு வச்சுருக்கவங்க அதை வச்சு தானே பொழப்பு ஓட்டுறாங்க.
ஆதரவு தான்.
ஆதரவு தான்.
ஆடு மாடு பாய்க்கிற பிறகு விளாலூர் ஊர் இருக்குது, பட்டிக்காடு இருக்குது, ஆடு மாடு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை.
ஆ ஆ
எங்களுக்கு அந்த காடு வேறு எங்களுக்கு மேய்ச்சலுக்கு கொடு கண்டிப்பாக கொடுத்தாகணும்.
ம் ஆனால் அரசு தடை விதிச்சிட்டாங்களே, போகக்கூடாதுன்ற.
ஆமாம். அடவு தடவு தான் நாங்கள் நாங்கள் சாக முடியும்.
ஆ
மக்கள் வெளியில் இருக்க சாக முடியும், ஆடு மாடு வச்சுக்க சாக வருதா?
ஆ ஆ இப்போ உங்களுக்காக இவர் பேசுகிறாரு, அவர் எப்படி பார்க்குறீங்க?
அப்புறம் என்ன அரசு? ஆ அவர் அவர் அவரே எங்களுக்கு வேண்டிய ஆள், முக்கியமான ஆள் இவர் தான்.
ஆ
இவர் பேரெல்லாம் சீமானா.
சீமான்.
அவர் சொல்கிறது நல்ல வார்த்தை.
ஆ
அதுக்காக ஆடு மாடு ரொம்ப சாக வேண்டியதான். ஆடு மாடு பூரா செத்து போனால் மனுஷன் சாகணுமா?
ம்
இது என்ன வாழ்க்கை? அப்புறம் என்ன அரசு? ஆ
ம் சரிங்க ஐயா. பொதுவாக இந்த அரசியல் தலைவர்கள்னாலே இந்த ஆடு மாடு இந்த பற்றிலாம் பேச மாட்டாங்க.
ம்
இவர் இந்த உயிரில் வாயில்லா ஜீவனுக்கும் பேசுகிறாரு.
ஆமாம், அதுதான் நல்லது.
ஆ
நம்ம ஆடு மாடு மேய்க்கக்கூடாதுன்னா ஆடு மாடு கொண்டு பூரா கொல்றதா?
ஆ
கண்டிப்பாக ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு இடம் தான், பூமியை தேவை.
தேவை.
ஆமாம் ஆமாம்.
கிராமத்தில் இருக்கவங்க ஆடு மாடு வளர்த்தா தானே நாங்களுக்கு சௌரியம். இதை தடை விதிச்சா அப்புறம் ஆடு மாடு எங்கிட்டு வளர்க்குறது?
ம் ம் அவர் சொல்கிறது சரியான கருத்து தானா?
ஆடு மாடு வளர்க்குறதே நல்லது. சரியான கருத்தே அது.
ஆ
ஆடு மாடு தான் இங்கே சோறு போடுது கிராமத்தில் இருக்கவங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு. இதை மேய்க்கக்கூடாதுன்னு தடை போட்டால் அப்புறம் இது என்ன செய்ய முடியும்?
ம் ம்
அப்போ அதுக்கு தடை விதிக்கிறது அவர் நல்ல ஒரு தான் அவர்.
நல்
சீமான் வந்து ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சலுக்கு தடை இருக்குது அப்படின்ட்டு மாநாடு நடத்துகிறாரு. இப்போ ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் தடை இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க தான் இருக்குது. வனப்பகுதியில் போய் ஆடு மாடு மேய்க்கக்கூடாதுன்ட்டு.
ம் ம் ம்
அவர் சொல்கிற கருத்து என்னென்னா, ஆடு மாடுகள் போய் மலை பகுதியில் மேய்க்கக்கூடாதுன்ட்டு தடை இருக்குது. ஆனால் இவங்க குவாரி அமைச்சு மலையை வெட்டி எடுக்கிறாங்க. இப்போ மலையை வெட்டி எடுக்கிறதுக்கு தடை இல்லாத போது ஆடு மாடு மேய்கிறதுனால மலைகள் அழிஞ்சிருமா? இப்போ அது பலாயிரம் வருஷமாக தொடர்ந்து ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு தானே இருக்குது. எந்த மலையும் அழியலை, எந்த காடும் அழியலை. இப்போ வாயிலா ஜீவன்களுக்கு மேய்ச்சலுக்கு மட்டும் எதுக்கு தடை போடுறீங்க அப்படின்றது எனக்கு நியாயமாக தான் படுது.
ம் ம் ம்
ஆடு மாடு மேய்க்க தடை பண்ணாங்கன்னா அப்புறம் எப்படி நம்ம மனுஷனில் உண்டாகிறது?
ஆ
ஆடு மாடு மேய்ச்சாத்தாலும் பணம் சேர்க்கலாம் சேர்க்கலாம் பணம் சேர்த்தா தான் பிள்ளை கட்டி கொடுக்கலாம். ஹலோ, பணம் சே ஆடு மாடு மலங்காட்டில் மேய்ப்பட எத்தனை மலங்காட்டில் போய் கேள்விப்பட்டிருக்கேன். ஆடு மாடு மேய்க்க விடாமல் ஏன் தடை பண்ணுறாங்க?
ம்
மக்கள் எப்படி உற்பத்தி ஆகிறது? படிக்காதால் ஆடு மாடு மேய்க்க தான் முடியாது வரும். படித்தவங்க தான் வேலைக்கு போக முடியாது வரும். அப்போ ஆடு மாடு மேய்ச்சி தான் குட்டி போட்டால் குட்டியை விற்றா ஆறு மாதத்துல நகை எடுக்கலாம், பிள்ளைகளுக்கு கட்டி கொடுக்கலாம், வயக்காடு வாங்கலாம், எல்லாமே செய்யலாம்.
இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியலைங்களா?
ஏன் தெரியணுமே? நம்ம பேசினா நம்ம பே பேசுகிறோம்ல, எடுத்து சொல்லுங்கள்.
ஆ ஆ
தமிழகத்திலே ஆடு மாடு மேய்க்க பகுதியில் தடைபடக்கூடாது, ஆடு மாடு எங்கே வேணாலும் மேய்க்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள்.
ஆ ஆ சரிங்க ஐயா, திமுகவில் இருக்கிறீங்க, அவரோட இந்த மாநாட்டுக்கு ஆதரவு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம், மாநாட்டுக்கு ஆதரவு சொல்கிறோம்னா அப்போ வேணுமா? அது ஆடு மாடு மேய்க்க அது ஆதரவு சொல்லலாம்.
ஆ
கட்சி வேறு, மாநாடு வேறு. அதாவது எல்லாத்தையுமே உலகத்தில் உண்டா இது இப்போ மறு மறுப்பு தெரிவிக்க முடியாதுல்ல.
ஆ ஆ
ஒரு பகுதியை தான் தெரிவிக்க முடியும். அதனால் பேசுகிறேன்.
அதனால்
ஆரம்ப காலத்துலேருந்தே பண்டைய காலத்துலேருந்தே ஆடு மாடு தானே சார் வளர்த்து எல்லாமே வந்திருக்காங்க.
ம் ம் ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
இதுக்கு வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் சார். தெரிவிக்கிறீங்க. ஆமாங்க
சரிண்ணா, பொதுவாக அரசியல் தலைவர்னாலே இந்த மாதிரி ஆடு மாடு இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. இவர் தொடர்ச்சியாக பேசிட்டு வராரு. அது இல்லாமல் மாநாட்டுக்கு தலைப்பே ஆடு மாடுகளின் மாநாடு தான். அவரை எப்படி பார்க்குறீங்க?
சார். மற்ற யார் தலைவர் அதிகமாக பேசலை, சீமான் அண்ணன் பேசுகிறத வரவேற்கிறாங்க. நாங்கள் வரவேற்கிறீங்க.
வரவேற்கிறீங்க. ம் ம் ம்
இது வந்து இந்த பண்ணுற விஷயம் வந்து பெரிய விஷயம். அது எங்கள் ஏரியாவில் பண்ணுறது நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம்.
ரொம்ப வரவேற்பு.
ஆதரவு தான்.
ஆதரவு தான். எதனால் ஆதரவு?
நாங்கள் மாடு கண்டு வச்சுருக்கோம்ல.
ஆ.
எல்லோரும் சம்சாரித்தனம் வந்து பொழைக்கணும். சம்சாரித்தனம் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுமாரி மாடு ஆடு மாடெல்லாம் வாயில்லாத ஜீவன், அது நல்லா பெருகணும், நல்லா வளர்ச்சி அடையணும்.
ம்.
அதுக்கு
ஆதரவு தெரிவிக்கிறோம்.
ஆதரவு கொடுக்குறீங்க.
ஆதரவு தெரிவிக்கிறோம்.
என்ன காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, எதுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு?
அதாவது கிராமங்கள் வந்து மாடு கன்று வளர்த்தாத்தான் குடும்பங்கள் பொழைச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
வேறு வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. கவர்மெண்ட் கிராமத்தில் வந்து மாடு கன்று தான் மெயினானது.
ம் ம்.
அது கவர்மெண்ட் எங்களுக்கு ஒத்துழைச்சிச்சின்னா நாங்களும் நல்லா இருப்போம். இது வந்து தடை விதிக்குதுன்னா அது சீமான் பேசுகிறது நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்.
ம். ஆதரவு கொடுப்பீங்க.
சரி,
பொதுமக்களாக நீங்கள் இந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க?
அவசியமான மாநாடு தான் அது.
அவசியம்.
அவசியம்.
எதனால் அவசியம்?
கால்நடையில் அப்புறம் எங்கே ஓடி மேய்க்கிறது?
ம்.
ம் சொல்லுங்கள். கால்நடையில் வண்டி வனப்பகுதியிலான மேய்க்க முடியும்.
இல்லை, வனப்பகுதியில் விட்டால் தான் சரியாக கா காடை வந்து பராமரிக்க மாட்டீங்க, பார்த்துக்க மாட்டீங்க உங்களால்.
அதில் போனால் தான் சரியாக இருக்கும். அது அங்கே தானே விட முடியும், வேறு எங்கே ஓடி விட முடியும்?
ம்.
விளைச்சல் நிலத்துல விட முடியாதுல்ல.
ம் ம்.
ஆ.
ஆடு மாடுகளின் மாநாடுன்னு இந்த மாநாடுக்கு பொதுமக்களாகி நீங்கள் ஆதரவா இல்லை எப்படிங்க ஐயா?
கண்டிப்பாக ஆதரவு தாங்க.
ஆதரவு தான்.
ஆமாம்.
என்ன காரணங்க ஐயா?
ஆடு மாடு இல்லைன்னா மனுஷன் கிடையாது. ஆடு மாடு ஆடு மாடு வளர்க்குறவங்க தான் இன்றைக்கி விவசாயி. ஆடு மாடு தான் வளர்க்க முடியும். ஆடு மாடுக்கு எல்லாம் ம மனுஷன் மாதிரி ஆடு மாடுக்கு உரிமை கொடுக்கணும். கண்டிப்பாக அந்த மாநாடுக்கு ஆ ஆதரிக்கணும்.
ஆதரிக்கிறீங்க.
ஆதரி கண்டிப்பாக.
சரிங்க ஐயா. பொதுவாக அரசியல் தலைவர்னாலே இந்த மாரி ஆடு மாடு இதுக்காகலாம் இறங்கி பேசணுமா, இதுக்காகலாம் மாநாடு நடத்தணுமான்னு யோசிப்பாங்க. இவர் இதெல்லாம் பண்ணுறாரு, எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக பேசி ஆகணும். மனுஷனுக்கு மாடு இல்லைன்னா மனுஷனுக்கு பால் கிடைக்காது. எதுவுமே வந்து இப்போ ஒரு டீ சாப்பிட்னா கூட பால் தான் வேணும். இப்போ சின்ன குழந்தைங்களும் பால் தான் வேணும். மாடு மாட்டு நம்ம அணைஞ்சு போ அழிஞ்சு போச்சுன்னா அடுத்தபடி மனுஷனே இருக்க முடியாது.
ம் ம் ம்.
மனுஷனமே இருக்க முடியாமல் போயிடும்.
ம். ஓ, நம்மள ஒரு பகுதியாக தான் பார்க்குறீங்க மாட்டை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.